இந்த மாடு பார்த்தீங்களா கிர் டைப்பு. கிர் டைப்புலேயே உங்களுக்கு ஒரு 80-85% கிர் டைப்பில் வரும். ஒரு 10-15% தான் கொஞ்சம் கிராஸு. ஆனால் மண்டை கொம்பு திமில் ஒன்று தான் கொஞ்சம் பெருசாக வரும். மற்றபடி உடம்பு வாக்குலேருந்து மடிசெட்லேருந்து எல்லாம் நல்லா அருமையான மாடு, நல்ல ஜகஜாண்டிக்கான மாடு. குணத்துலேயும் மாடு தான் ஜகஜாண்டிக்காக இருக்கும், ஆனால் குணத்துலேயும் தங்கம். இந்த மாடு பார்த்தீங்களா திருச்சி கஸ்டமருக்கு வாங்கியிருக்கோம். ஈரோட்டில் திருச்சி கஸ்டமருக்கு வாங்கி கொடுத்துருக்கோம். ஆனால் இந்த மாடு வந்த இடம் வந்து பாண்டிச்சேரியிலேருந்து வந்தது. ஈரோடு மாட்டு சந்தைக்கு பாண்டிச்சேரியிலேருந்து வந்த மாடு. நம்ம எல்லாம் சொல்கிறோம் ஈரோடு மாடு ஈரோடு மாடுன்னு, அப்படிலாம் கிடையாது. இந்த மாடு பாண்டிச்சேரியிலேருந்து வியாபாரிங்க நம்ம தெரிஞ்ச பசங்க கொண்டு வந்ததை நம்ம பாண்டிச்சேரி மாட்டை இன்றைக்கி நம்ம திருச்சிக்கு வாங்கி கொடுத்துருக்கோம். இந்த மாடு ஒரு நாளைக்கு 20 எல்லாம் கேரண்டியாக கறக்கும். நல்ல காம்பு செட்டு, நல்லா அப்படி நாலு கால் நாலு காம்பு நாலு இடத்துல கட்டல் சட்டை மாட்டம் இருக்கும். அடித்தா பால் அப்படி பைப்பு ஊற்றுற மாரி வரும். இதை கறந்தே பார்த்தாச்சு. கேரை மாட்டோட குணமும் அப்படி தான். மாடு தான் ரப்பன் டப்பாக இருக்குமா ஒழிஞ்சு மாடோட குணம் அருமையான குணம். பார்க்குறவங்க ஆசைப்படுவாங்க. இது பாண்டிச்சேரி மாடு. ஈரோடு வந்து ஈரோட்டில் இருந்து நம்ம வந்து திருச்சி கஸ்டமருக்கு நம்ம பசங்களுக்கு வாங்கி கொடுத்துருக்கோம். எல்லோரும் பொதுவாக சொல்லுவாங்க ஈரோடு மாடு செட் ஆகாது, தண்ணி குடிக்காது, தீனி குடிக்காது அப்படின்னு. ஈரோட்லேருந்து மாடுகள்லாம் எதுவும் பெரும்பாலும் இல்லை. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா பாண்டிச்சேரியிலேருந்து இந்த மாடு வந்தது. இதாட்டம் ஒவ்வொரு ஊர்லேருந்து வரும். இங்கேருந்து மாடு ஒரு இடத்துல ஈரோட்டில் கூடி ஈரோட்டிலேருந்து அந்தந்த ஊருகளுக்கு ஷிஃப்ட் ஆகும். அதுதான் வித்தியாசங்க. இங்கே திருச்சிக்கு வாங்கி கொடுத்துருக்கோம்.